ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நான் வந்து வெற்றிலை தீபம் ரெண்டாவது வாரம் நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். என்னோடய மல்லிகைப்பூ செடியிலேருந்து டெய்லியும் எனக்கு மல்லிகைப்பூ பூக்கும். அதெல்லாம் பறித்து டெய்லியுமே சாமிக்கு வச்சுட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுடுவேன். நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம செய்யலாங்க. யாருக்காகவும் நம்ம வந்து அதை வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்க வேண்டாம். நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம செய்யலாம், அது நம்மளோட இஷ்டம். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து டிஃபன் செய்கிறப்ப தோசைக்கு ஆயில் வந்து சிக்கன் பொரிச்சது மீன் பொரிச்சதெல்லாம் இருந்தால் அது வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு 2-3 நாள் அது சீக்கிரமாக காலி பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஆனால் பூ வாங்கிட்டு வருவாங்க. சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுடுவேன். இது வந்து செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுனதுங்க. இது வந்து 6 விளக்கு 6 வெத்தலை வச்சுட்டு சக்கரம் ஸ்டார் போட்டுட்டு அதில் வந்து சரவண பவன் போட்டுட்டு நடுவில் ஓம்னு போட்டுட்டு சந்தனம் விபூதி மஞ்சள் இது மூணுலேயும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றா ஒரு ரோஸ் வச்சுட்டு ரோஸோ இல்லை நம்மளுக்கு எந்த பூ வாசனை உள்ள மலர்களோ எல்லாமே வச்சுட்டு நடுவில் வந்து நம்ம வேல் வச்சு சாமி கும்பிடணும். முருகன் ஃபோட்டோ வச்சுருக்கேன். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து சாமிக்காக என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சாமி கும்பிடணுன்ற எண்ணம் வந்துச்சு, முருகனை கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா வேல் வேணும்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்கார் வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஒரு மரக்கட்டையால் ஆன வேல் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அரிசி பச்சரிசியில் ஒரு கிண்ணத்தில் வச்சு வச்சுருக்கேன். அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. அது வந்து மீனோட முட்டை. அது அந்த டிஷ் நான் இன்னும் தனியாக சமையல் வீடியோவில் போடுறேன். நானும் எங்கள் வீட்டுக்காரர் வெளியே போயிருந்தோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அவருக்கு மேங்கோ ஃப்ளேவர், எனக்கு வெனிலா ஃப்ளேவர். நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று நினைக்கிறீங்கன்னா அதை செஞ்சிடுங்க. நம்மளோட இஷ்டம், நம்மளோட ஆசை, அதெல்லாம் நிறைவேற்றிக்கணும். அதெல்லாம் நிறைவேறும் போது நம்மளுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். Okay, bye, thank you.